Hi friends, இது Rihu Vibes channel. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு bluebutterfly வந்துச்சு. அது கூட எடுத்த வீடியோ தான் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த bluebutterfly கூட எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து மனசு உடஞ்சி உக்காந்துருக்கும் போது இந்த ப்ளூ பட்டர்ஃப்ளையை அதிகமாக பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரு குட் ஃபீல் இருக்க மாதிரி, புத்துணர்ச்சி வந்த மாதிரி, அந்த சோகம்லாம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அந்த bluebutterfly பற்றி நான் சர்ச் பண்ணேன். எனக்கு வந்த ஃபஸ்ட்டு வீடியோ வந்து unakkanadhuunnaithedivarum changes love அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் வந்து இருந்துச்சு. நான் அதை மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். பட் அந்த வீடியோவை பார்க்கும்போதும் சரி, பார்க்குறதுக்கு முன்னாடியும் சரி, எனக்கு எப்போவுமே அந்த bluebutterfly பார்க்கும்போது நல்ல ஃபீல் இருக்க மாதிரி தான் இருக்கும், குட் ஃபீல் இருக்க மாதிரி தான் இருக்கும். என்ன தான் மற்ற பட்டர்ஃப்ளையை பார்க்கும்போதும் ஒரு நல்ல இதுவாக இருக்கும் அப்படின்னாலும் bluebutterfly பார்க்கும்போது ஏதோ ஒரு தனியான ஃபீல் இருக்கும். அண்ட் bluebutterfly வந்து பார்க்கறது ஒரு ரேரான விஷயம். Because வந்து yellow butterfly, red butterfly, orange butterfly, green butterfly இதெல்லாம் அதிகமாக பார்க்க முடியும். பட் bluebutterfly வந்து எப்போயாச்சும் ஒரு தடவை தான் பார்க்க முடியும். அதனால் எனக்கு வந்து bluebutterfly வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து bluebutterfly பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கீழே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.